பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ள எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடுங்கள். இன்று சிறப்பு காணும் பொங்கல், சிறப்பான நாள். வியாழக்கிழமை குருநாள் அன்னம்பகிர்தல் சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி சாய்பாபா கோயிலுக்கு போகிறவங்களும் சிறப்பாக போவாங்க. சிறப்பான பூஜை வழிபாடுகள் நடக்கும். முடிஞ்சால் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் சிறப்பு. முடிஞ்சால் சுண்டல் தானம் பண்ணுங்கள், இல்லாட்டி சுண்டல் அவிச்சு நீங்கள் சாப்பிடுங்க. வீட்டில் சுண்டக்கடலை புளிக்குழம்பு வைங்க. வியாழக்கிழமைக்கும் சுண்டலுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் வந்து நம்மளை தொற்றிக்கொள்ளும். எனவே சிறப்பாக இந்த இருபத்தி ஒரு நாளை தொடர்ந்து பண்ணுறவங்க எல்லாருமே சிறப்பாக இருக்கும். அதிகாலை அற்புதம். அதிகாலையில் அப்படி இயற்கை, நிலா, தெருவிளக்குகள், ஆள் அரவமற்ற சாலைகள், நாம் மட்டுமே பயணிக்கக்கூடிய பாதைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏகாந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை சிறப்பாக கொண்டாடுங்க. வியாழக்கிழமை காலையிலே அஞ்சு மணிக்குள்ளே குளிச்சுட்டு அப்படி ஜாமுன்னு ஒரு மஞ்சள் கலரில் ஷர்ட்டை போட்டு அருமையாக நம்ம வாக்கிங். நம்மளோடு நாம் தனித்திருப்போம். நமக்கான பொழுது, நமக்கான நேரம். இயற்கையாக இருப்போம், ஏகாந்தமாக இருப்போம், அருமையாக இருப்போம், அற்புதமாக இருக்கும். அதிகாலை அற்புதம் ரொம்ப சிறப்பு. நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.